எப்படி சொல்லும் எல்லோருக்கும் வணக்கம் ஐ லவ் யூ ஐயா திருமாவளவன் சார் இருக்கார்ல அவருக்கு என்ன நல்ல புரியும் நான் வந்து பெங்களூரில் ஓட்டு போடுறதுக்காக போயிருந்தேன் இந்த அரசியல் இந்த எலெக்ஷன் பல இடங்களில் பேசிக்கிட்டு இருந்தேன் ஃபோன் அடிச்சாரு எங்க இருக்கீங்க பெங்களூர்ல நான் வந்து பார்க்கணும்னு சொன்னாரு நீங்கள் ஏன் வர்றீங்க நான் வரேன் நான் பார்க்கறேன் இல்லை இல்லை பார்த்து தான் ஆகணும்னாரு சந்திச்சோம் ஒரு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் அது இது இது எதா பேசுகிறாரு கடைசியில் ஒரு வார்த்தைக்கு வருவார் நீங்கள் வந்து எந்த கட்சி மேடையும் உங்களை பார்க்க முடியாது ஆமாம் சார் எனக்கு கட்சி மேடையெல்லாம் நிற்க முடியாது நான் எந்த கட்சிக்கும் சார்ந்த வந்தேன் எனக்கு பிடிக்காது அது ஐயாருக்கு கேட்ட மாதிரி ஆனால் உங்களுக்கு ஒரு சின்ன அனுமதி எனக்கு கொடுக்கணும் என்ன அது இல்லை ஒரு விருது கொடுக்குறோம் அது எங்கள் கட்சி மூலமாக கொடுக்கணும் அப்படின்னாரு நான் அவருக்கு சொன்னேன் நான் போராடுற கொள்கைக்காக போராடுற நீங்களோ உங்க கட்சியோ என்னுடைய தோழர்கள் நான் வரேன் இன்னைக்கு இங்க முன்னாடி இருக்கேன் இங்க விருது வாங்கிய பல பேர் இல்லையா திருமாவளன் அவர்கள் போல அவ்வளவு பெரிய நீண்ட கால பயணம் இல்லை எனக்கு அரசியல்ல கொள்கை போராட்டத்தில் ஆனாலும் நான் ஏன் பேசுகிறேன் அப்படின்னு பலர் கேக்குறாங்க அவங்களுக்கு ஒரே ஒரு பதில் சொல்லுவேன் நான் இந்த பாருங்க உடம்புக்கு ஒரு காயமானால் நாங்க சும்மா இருந்தாலும் அந்த வலி குறைஞ்சிரும் காணாம போயிடும் ஆனா ஒரு சமுதாயத்துக்கு ஒரு நாட்டுக்கு காயமானால் நாம் பேசாம இருந்தா அதிகமாகும் நான் ஒரு கலைஞன் தான் ஆனா என்னோட திறமையால நான் கலைஞன் ஆகவில்லை என்னை விட திறமசாலிகள் அதிகமா இருக்காங்க அன்னைக்கு இன்னைக்கு ஒரு மேடையில நான் நிக்கிறேன் அப்படின்னா என்னுடைய திறமை மட்டும் இல்லை அது மக்களோட அன்பு மக்களோட நம்பிக்கை ஆக ஒரு மேடியேத்திய மக்களுக்கு ஒரு சமுதாயத்துக்கு ஒரு பிரச்சனையா இருக்கும்போது ஒரு கலைஞன் கோழை ஒரு சமுதாயம் கோழையாயிடும் நான் செஞ்சிட்டு இருக்கிறது பெரிய வேலை இல்ல அது என்னுடைய கடமை அது என்னுடைய மனசாட்சி ஏனென்றால் வாழ்க்கையை ஒரு கலைஞனா எனக்கு புரியுது அந்த புரிதல் எனக்கு என்னோட திறமையில வந்ததில்லை லங்கேஷ் போன்ற மார்க்ஸ் போன்ற அம்பேத்கர் போன்ற காந்தி போன்ற பாரதி போன்ற இப்படி பலர்களோட சிந்தனையை படித்து அதை உள்வாங்கி அதனாலதான் வந்தது எனக்கு இந்த புரிதல் அந்த புரிதல் இருக்கும்போது கண்ணுக்கு தெரியுது என்ன நடக்குதுன்னு பத்து வருஷத்துக்குள்ள தான் பேசிக்கிட்டு இருக்கேன் ஒன்பது வருஷத்துல இருந்தா இந்த மன்னரை நான் எதிர்த்துட்டு இருக்கேன் இப்ப எல்லாம் மன்னர் சொல்ல முடியாதுப்பா மன்னிக்கணும் அவர் தான் தெய்வ குழந்தை ஆயிட்டாரு அவரை இனிமே நம்ம தேர்ந்தெடுத்துக்க முடியாது அவதான் நாட்டுக்கு அவரால் ஏதாவது துன்பம் ஏற்பட்டால் அவரை திட்ட முடியாது மனுஷனாயா நீ என்று முடியாது ஏனென்றால் தெய்வம் சோதிக்குதுன்னுதான் நம்ம சொல்லணும் சரி அவன் எப்படியும் போவான் அதுக்கப்புறம் பேசிக்கலாம் கௌரி லங்கேஷ் இங்க பேசிட்டு இருக்கிற மாதிரி அவருடைய அப்பா லங்கேஷ்னு ஒருத்தர் இருந்தார் அவர்தான் என்னுடைய ஆசா அவர் வந்து ஒரு பத்திரிகை நடத்திட்டு இருந்தார் அவரு மாபெரும் சிந்தனையாளர் எழுத்தாளர் அவர் தான் எங்களை செதக்கினார் அவருடைய கோபம் தான் இன்னும் எங்களுக்கு இருக்கு அதாவது அந்த காலத்திலேயே வந்து ஒரு பத்திரிகை ஆரம்பிக்கும் போது அதை நடத்தும் போது விளம்பரம் வாங்காம பத்திரிகை நடத்துவார் அன் பத்திரிக்கையை வாங்குற மக்களுக்கு அவர் எழுதுவார் இந்த பாரு இந்த கோல்கேட்டு சோப்பு விற்கிறவங்க கிட்ட போய் நான் கெஞ்சிட்டு இருக்க முடியாது ஒரு ரெண்டு காசு அதிகம் போட்டு வாங்குங்க பாம்பாரு அந்த பத்திரிக்கை நடத்தும் போது அதுல பல மேடைகளை உருவாக்கினார் நிறைய இளைஞர்கள் கவிஞர்கள் கதாசிரியர்கள் இலக்கிய சிந்தனை இருக்கிறவர்கள் கொள்கைகளை பத்தி பேசுறவர்கள் இவர்கள் எல்லாருக்கும் ஒரு இடம் கொடுத்துட்டு இருந்தாரு ஒரு ஆட்சியே அவர் பேசுறாருன்னா பயப்படும் அப்பேற்பட்ட ஒரு ஆசான நான் ரொம்ப அவர் நிரந்தரமாக ஒரு விஷயம் பத்திரிகையும் ஒரு சாதாரண குடிமகனும் ஒரு கலைஞனும் நிரந்தரமான எதிர்கட்சியா இருக்கிறது தான் அரசியல் எனக்கு சொல்லிக் கொடுத்தவர் அவர்தான் எனக்கு உன்னுடைய நண்பனே கட்சியானால் அதிகாரத்துக்கு வந்தால் நீ அவனுக்கு எதிர்கட்சியாய் இருக்கணும் அப்பேற்பட்ட ஒரு ஆசான் அவருடைய மகள் கௌரி முப்பத்தஞ்சு நாற்பது ஆண்டு காலம் ஒரு தொடர்பு அப்படி வளர்ந்தவங்க நம்ம அவர் ஒவ்வொரு டைனிங் டேபிள்லையோ இல்ல அவருடைய எடிட்டோரியல் டேபிள்லயோ ஈவினிங்கான நம்ம அங்க போய் உக்காந்தா எங்களுக்கு கிடைச்ச நாங்கள் பார்த்த துடுவானங்கள் எங்களுக்கு கிடைச்ச அனுபவங்கள் ரொம்ப அதிகம் அப்பேற்பட்ட கௌரிய கௌரியை சுட்டுக் கொள்ளும் போது அதற்கு பிறகு அதற்கு முன்னாடி தபோல்கர் இருக்கட்டும் கல்பூரி இருக்கட்டும் நான் கர்நாடகத்தில் பேசிக்கிட்டு இருந்தோம் பேசலே அப்பவும் பேசிக்கிட்டு தான் இருந்தேன் ஆனால் என்னுடைய தோழி என்னுடைய ஆசானோட மகள் என் வீட்டு வாசல் முன்ன கொல்லப்பட்டால் கௌரி என்ன ஒரு கேள்வி கேட்டாள் அந்த மரணத்தில் நீயும் சும்மா இருப்பியா அப்படின்னு அதனாலதான் அவளை புதைக்கும் போது நான் சொன்னேன் நான் அவளை புதக்க விதைத்தேன் இந்த இந்த சனாதனத்தோட டெரரிஸ்ட் ஒரு குரலை அடக்கினோம் நினைச்சா அதை விட வேகமான ஆழமான குரல் எட்டு வருஷமா நான் பேசிக்கிட்டு இருக்கேன் நாலாம் தேதிக்கு அப்புறம் இந்த தெய்வ மகன் போனதுக்கு பிறகு நான் எனக்கு வேலை எனக்கு தெரியாது இருக்கட்டும் ஆனால் இது ரொம்ப முக்கியம் அம்பேத்கர் சுடர் எனக்கு கொடுக்கறீங்க நான் தலித்து கிடையாது ஆமா ஆனால் அம்பேத்கர் இந்த கான்ஸ்டிடியூஷன் எழுதாம இருந்திருந்தால் இந்த நாடு எப்படி இருக்கும்னு யோசிக்கும் போது எனக்கு பயமா இருக்கு ஏனென்றால் அவருடைய சிந்தனையும் நினைத்த இந்த நினைத்தியூன் பசியாலந்தது வழியால அவமானத்துக்கு வேறுபடி மனமன பேசிட்டு இருந்தாரு வாடி அங்குற ஒரு ஊருக்கு போயிருந்தேன் கர்நாடகால அங்க ஒரு ரயில்வே ஸ்டேஷன் இருக்கு அங்க பல வருடங்களுக்கு முன்னாடி அம்பேத்கர் இறங்கியிருந்தாரா அதுக்கு பூ பீமஸ்பர்ஷம் சொல்லுவாங்க அந்த இடத்துக்கு அங்க இறங்கினேன் சில இலக்கியவாதிகள் நம்ம எல்லாம் சேர்ந்து ஒரு மேடை இருந்தது அந்த மேடைக்கு போகும்போது ஒரு ஓப்பன் ஜீப்ல என்ன நிக்க வச்சுட்டு போயிட்டு இருந்தாங்க எல்லாரும் உங்களை பார்க்கணும் அவங்களோட பேசணும் ஊர்வலமா போயிட்டு அந்த மேடைக்கு போகலாம் ஒரு சின்ன ஒரு மார்க்கெட் இருக்கிறா நிறைய ஏழைகள் இருக்கிறா நிறைய கடைகள் இருக்கிற திருவுல நான் போயிட்டு இருந்தேன் போயிட்டு இருக்கும்போது மக்கள் எல்லாம் வந்து அன்போட தொடுனோம் பேசணும் அவர் கையாவது கொடுங்க அப்படின்னு என் பக்கத்துல இருக்கிற ஒரு ஏயோ சார் வேணாம் சார் அவங்க வந்து பண்ணிடுவாங்க வேண்டாம் இரு என்ன பரவாயில்ல அப்படி நான் போயிட்டு இருக்கும் போது தொட்டுட்டு இருக்கும்போது அவன் எவரும் ஒருத்த கறி கடைக்காரன் அவன் வர்றான் அதோட மனம் எனக்கு வருது வேர்வை எனக்கு வருது அங்கயோ ஒரு பூ பூவிக்கிறவ ஒரு தாய் பிரகாஷ் சார் சார் அப்படின்னு கன்னடத்துல பேசி கை கொடுக்கறாங்க அந்த மென்மை எனக்கு தெரியுது அந்த வேர்வை எனக்கு தெரியுது யாரோ இரும்பு கிடைக்காரன் பாக்குறான் அதோட ரஃப்னஸ் எனக்கு தெரியுது சின்ன சின்ன குழந்தைங்க ஜம்ப் பண்ணி பண்ணி சொல்லோம் சொல்லோம்னு கை குடுக்குறாங்க அந்த எண்டு தான் தெரியுது அந்த மனத்துல அந்த ஸ்பர்ஷத்துல எனக்கு அம்பெடுக்க தெரிஞ்சாரு இத பாருங்க அப்படி பாக்கும்போது இந்த தெய்வ மகன் மன்னர் நினைச்சேன் நானு அவன பாருங்கள ஒரு பாசிஸ்ட் ஒரு சர்வாதிகாரி அவன் ஒரு புஷ்பக விமானத்தில வருவான் ஒரு தேரணை நிப்பான் எல்லாரும் பூ போடுவாங்க மக்கள் வேலிக்கு அந்த பக்கம் தான் அவனுக்கு என்னைக்கு புரியும் நம்முடைய பசி மக்களோட ஸ்பர்சம் தெரியாதவன் அந்த மனம் தெரியாதவன் அந்த வேர்வேய தொடாதவனுக்கு எப்பவுாது புரியுமா அவனுக்கு அவன் தெய்வ மகன் கிடையாது டெஸ்ட் டியூப் பேபி அவன் அவனை அப்படி ஊற்றலாம் நான் இவ்வளவுதான் பேசுறது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு இந்த விருது நான் வாங்கும் போது ஆனா வேலை இதோட நிக்காது வருவாருங்கிற பயம் எனக்கு இல்லை அச்சமில்லை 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 என்பவன் நான் நம்மளுடைய பயம் தான் அவனோட பலம் அண்ட் ஒரு சர்வாதிகாரி ஒரு ராட்சசன் இருக்கான்ல அவன் ஜெயிச்சு யாரும் எனக்கு எதிர்ப்பு இல்லைன்னு சொல்லும் போது அவனுக்குள்ள ஒரு சின்ன மனுஷன் இருப்பான் வெற்றி இல்லை ஏன்னா இந்த பத்து வருடங்கள் காலமா அவன் எங்கெங்க விதைய வெற்றிருக்கான் இல்லையா இன்னைக்கு ஒரு சுப்ரீம் கோர்ட் ஒரு ஜட்ஜு நான் வந்து ஆர்எஸ்எஸ்ல இருந்து வந்தவன் சொல்றதுக்கு பெருமையா இருக்குன்னு ரிட்டையர்மெண்ட்ல சொல்றான்னா வரைக்கும் அவன் கொடுத்த முடிவுகள் எப்படி இருக்கும்னு நமக்கு புரியாதா இது ஒரு நிரந்தரமான போராட்டம் இருக்கு போடுற ஆணிகள் இவனும் இருக்கான் இவங்களுக்கு வாழ்ந்த சரித்திரமே கிடையாது மனித நேயமோ இயற்கையோ இப்பேற்பட்ட ஆளுங்களை ஜீர்ணிக்க முடியாது அவங்க மீண்டும் மீண்டும் அப்பப்ப வருவாங்க போவாங்க ஆனா போகும்போது அவங்க விடுற காயங்கள் இருக்கு இல்லையா அதுல இருந்து மறுபடியும் மீண்டு வர்றதுக்கு டைம் ஆகும் மீண்டும் அவன் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம முயற்சி எடுக்கணும் அதுக்காக

ஏனென்றால் அம்பேத்கர் வந்து கான்ஸ்டியூஷன் எழுதுனது பிறகு அவரே சொல்றாரு என்னுடைய எண்ணம் கரெக்டா இருக்கு இது உண்மையாகுமா இல்லையான்னு எனக்கு தெரியாதுங்கிறார் அதற்கு காரணம் அடுத்த வர தலைமுறை ஒரு மார்க்ஸையோ ஒரு அம்பேத்கரையோ ஒரு காந்தியோ படிக்கிறாங்களா இல்லையான்னு தெரியாதுங்கிறது நேரடியா சொல்றாங்க அது படிக்காதவங்க தான் உட்கார்ந்துகிட்டு இருக்கும் தே ஆர் நாட் நம்மளுக்கு வந்து அவர்கள் சூப்பர் ஸ்டார் இங்க கிடையாது நாங்க படிக்க வேண்டியது பிகாஸ் அதுக்கு பின்னாடி அந்த அவமானத்தையும் தாண்டி அவங்க படித்த படிப்பு அவங்க பார்த்த தொடுவானங்கள் அதையும் நம்மளும் பார்க்கணும் அப்பதான் இந்த என்ன வந்து இந்த சனாதனம் இருக்கோ இந்த பாசிசம் இருக்கோ அது வேரோடு நம்ம எடுக்க முடியும் இவங்களுக்கு என்ன சொல்லணும்னு அதை பாருங்க ஒரு தனி மதனுக்கு கட்டற வேலை கட்டு பண்ண கட்டாயிடுச்சுன்னா அது அவனை தனிப்பட்ட மனிதனோட ஒளி ஏகலவ்யோட கட்டவிரல் எடுத்து சமுதாயத்தின் வழி மெஜாரிட்டி மெஜாரிட்டி மெஜாரிட்டியோட பொறுப்பே இல்லையா இது வந்து தொடர்ந்த போராட்டம் ஆயிட்டே போகணும் வரைக்கும் நம்ம வந்து தொடர்ந்து போராட மாட்டோமோ இது வந்து வாழ்வின் முறையா இருக்கும் நம்ம நிரந்தர எதிர்கட்சியா பண்ணிக்கிட்டே இருக்கணும் இது சீக்கிரம் போகிற விஷயம் கிடையாது அரசியல்வாதிங்க அரசியல் கட்சிகள் வரும் போகும் அஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறை நம்ம தான் பர்மனென்ட் அரசியல் எதிர்கட்சி ஜெயிக்காது ஆளுங்கட்சி தான் தோத்து போவோம் சரியானவனை நம்ம தேர்ந்தெடுத்தா மக்கள் தான் ஜெயிப்பாங்க தேர்ந்தெடுக்கலைன்னா மக்கள் தான் தோத்து போவாங்க அதை நம்ம உணரணும் இந்த வாட்டி அவர் தெய்வமானவனானதுனால ஜோலா எடுத்துக்கிட்டு எங்கயோ போட்டோம் அது இல்ல ஆனால் இந்த பத்து ஆண்டுகளாக நம்ம அனுபவிச்ச வழி இருக்குல்ல அவமானம் இருக்குல்ல ஒரு பயம் இருக்குல்ல ஒரு ஆதங்கத்துக்காக அடுத்த அஞ்சு வருஷம் அடுத்த பத்து வருஷம் இவங்க மீண்டும் வர முடியாத அளவுக்கு நம்ம செயல இறங்க வேண்டியதா இருக்கு எழுவது ஆண்டுகள் ஆயிடுச்சு எழுபது ஆண்டுக்கு மேலே ஆயிடுச்சு நம்ம அம்பேத்கர் கான்ஸ்டியூஷன் எழுத இன்னைக்கு கூட மக்கள் ஓட்டு போடும்போது ஒரு பிரதமரை தேர்ந்தெடுக்க ஓட்டு போடுறதுக்கு அவங்களுக்கு உரிமை இல்லைங்கிறதே தெரியாம உக்காந்துகிட்டு இருக்காங்க ஒரு முதலமைச்சரை தேர்ந்தெடுக்கிற உரிமை இல்லை நம்மளுடைய ஒரு பிரதிநிதி எங்களுடைய குரலை பேசுறவன் பார்லிமெண்ட்டுக்கு போனோம் ஐநூத்தி முப்பது பேர் தான் இருக்காங்க இதுவரைக்கும் நம்ம தொகுதிகளை நமக்கு அவன் நம்மளுடைய வழி தெரியுமா நம்மளுடைய மொழி தெரியுமா நம்மளுடைய வேர்வை தெரியுமான்னு தெரிஞ்சவங்க நீங்க தேர்ந்தெடுக்கணும் அதை விட்டுட்டு ஒரு ஃபுட்பால் மேட்ச் பார்க்குற மாதிரி இருந்தோம்னா அப்படிதான் வச்சிருக்கானுங்க இவனை அப்போல்லாம் இவங்க பிழைக்க முடியும் ஆனால் மக்களுக்குள்ளே அடுத்த அஞ்சு வருஷமோ பத்தாண்டுமோ நான் வாழ்க்கை முழுக்க அதுதான் பண்ண போகிறேன் எனக்கு அதுதான் வேலை எனக்கு இது வேலை இல்லை வரும்போது இன்னைக்கு வந்து ஒரு மூணு பத்திரிக்கையாளர்கள் என்ன மீட் பண்ணுறாங்க நேஷனல் கேரவேன் அந்த மேக்ஜின்னு நீங்கள் ஏன் தேர்தல் அரசியலுக்கு வர மாட்டீங்க சேர்க்க மாட்டாங்கம்மா அப்படின்னு அரசியலுக்கு யாராவது வரலாம் யாராவது உள்ளே வர முடியாது பிரகாஷ்ராஜு இப்படி பேசுற வரைக்கும் நான் அவங்களுடைய செல்லம் தேர்தல் அரசியலுக்கு வந்தா என்ன அவ்வளவு விட மாட்டாங்க அது எனக்கு தெரியும் ஆனா மக்களான நமக்கு அவங்களுடைய பலசாலிங்க நம்ம அம்பேத்கர் எழுதுன கான்ஸ்டியூஷன்ல பவர்ங்கிறது மேலந்து கீழல்ல கீழந்து மேல அந்த சக்தியை நம்ம உணர வேண்டியதா இருக்கு இது நம் வாழ்வின் முறையா இருக்க வேண்டிய அடுத்த தலைமுறைக்கு நம்ம கொடுக்க வேண்டியது இதுதான் அந்த ஒரு பயணத்துல நான் நிரந்தரமான எதிர்கட்சியா இருப்பேன் நான் உங்களோட இருப்பேன் மக்கள் குரலா இருப்பேன் இன்னைக்கு கொடுத்த இந்த விருந்துக்கு நான் தலை வணங்குகிறேன் இதை நான் வந்து கௌரி சார்பாக வாங்கிக்கிறேன் நன்றி வணக்கம் தின அரசியல் யூடியூப் சேனலை காண்பதற்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆரவம் தருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம் நன்றி வணக்கம்